எமர்ஜென்சி நடந்தோம் ஹாஸ்பிட்டல் பாருங்க சும்மா அப்படியே இது போறது என்ன வரது ஒரு லேடி அங்கே உட்காந்து வந்தாலும் பழம் சிக்கன் பண்ணி அதை தூங்கி போறாங்க உள்ள அப்படி வேஷம் சார் வேஷம் தான் ட்ராமா அது மக்களுக்கு புரிஞ்சா போதும் விஜய்ங்கிற தனி மனுஷன் தரையில் அமுத்தி போடணும்னு நடக்குது ஒரு சரிங்களா இப்போ இவ்வளவு கூட்டம் இருக்குதுன்னா எவ்வளவு போலீஸ் போடணும் விஜய்ங்கிற ஒரு வந்தா எவ்வளவு தனம் அங்க திருச்சியில பாத்தீங்களா பதினாலு லட்சத்துக்கு மேலே வந்தாங்களா அப்ப ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததா அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கூட்டம் நடந்துச்சா அதுல சம்பவம் நடந்தது காலையில நாமக்கல் அதாவது சம்பவம் நடந்தது அதுல கரூர்ல மட்டும் கரெக்டா நடக்குது அங்க இருக்காங்க ஆளுங்க அவங்களுக்கு எல்லாம் விஜய் தக்க பதில் கொடுக்கணும் நாங்கெல்லாம் உண்மையிலே ரொம்ப மன உளைச்சல் இருந்தோம் என்னடா இப்படி பண்றாங்களே அப்படின்னு அந்த நல்ல மனுஷன் வரணுங்க எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வந்து உங்களுக்கு ஏதாவது நல்லா செய்ய வரேன்றவரை நீ வரக்கூடாதுன்னு அமுக்கி போடுறாங்க வந்தாங்க ஒரு பையனை தள்ளி விட்டாங்க அப்படின்னு நான் அந்த பையன் இல்லை அது வேற பையன் வந்துச்சு இப்படி எதாவது பண்றாங்க நிறைய தாத்து கொடுக்குறாங்க எதுக்கும் ஒரு சைக்காம வராரு அவர் மென்டல் டிப்ரெஷன் கொடுக்குறாங்க அவர் எப்படி இருந்து பாருங்க நைட் நாங்க தூங்கலங்க நைட் ஒரு மணி வரல உட்காந்து பார்த்து நேரம் அப்படியே எங்களுக்கு அப்படி என்னடா இப்படி பண்றாங்களே வராம போயிட்டு வர விஜய் என்ன வச்சு நிறைய பேர் சாப்பிடுறாங்களே நம்ம அந்த மக்களுக்காக நம்ம போக மாட்டோம் நினைச்சிருவான்னு கூட பயம் வந்துருச்சு அப்படிலாம் இருக்காம அவர் வரணும் இவங்க இதெல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து நான் யாரும் டக்க உனக்கு டக்குன்னு ஒரு